Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் அளவுள்ள ஒரு மாங்காடு தான் பார்க்குறவங்க. இது மாங்காடுன்னு மட்டும் சொல்ல முடியாது. ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வந்து நல்லா நாட்டு ரக மரங்களும் இந்த பூமியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு போரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுன்னு இந்த பூமியில், அதாவது ஜலமூலையிலேயே இந்த போர் அமைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் இது இந்த பூமியானது பார்த்திங்கன்னா வடக்கிபாளையத்திலிருந்து மேற்கு தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா வடசெருவு கிழசெருவு பூமியாக அமைஞ்சிருக்கு. நல்ல வாஸ்து பூமியாகவும் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைடு மண் ரோடாகவும் ஒரு சைடு பார்த்திங்கன்னா தார் ரோடும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா நல்லா மாங்காயெல்லாம் நல்லா காய்ப்பு திறமையில் அருமையாக இருக்குதுங்க. எந்த ஒரு மா மரம் கூட காய்ப்புலாம் இல்லை. இது வந்து இடக்காப்பும்பாங்க. இந்த சமயத்தில் கூட தான் உங்களுக்கு நல்லபடியாக காய்ச்சிருக்குது. இந்த தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது மரங்கள் பார்த்திங்கன்னா க கன்று மரங்க, அதுவும் பாலை விட்டுருச்சுங்க. மொத்தத்தில் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட் தென்னைன்னு வச்சுக்கோங்க. பாக்கி பூரா ஒன்றரை சென்ட்டு ஒன்றரை ஏக்கரா பார்த்திங்கன்னா மாமரங்களாக இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குது. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா அவர் என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்திங்கன்னா பூமியோட ஓனர் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. நம்ம நேரடியாக வந்து நீங்கள் பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா நம்ம உடனடி கிரையும் போது குறைச்சி பேசி நல்லபடியாக பண்ணிக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு மிக அருகில், கேரளாவிலிருந்து வர்றவங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்ரு தொலைவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஆட்கள் தங்கக்கூடிய, அதாவது வந்தால் போனால் தங்கக்கூடிய ஒரு பத்துக்கு பத்து ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடும் இந்த பூமியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியானது பார்த்திங்கன்னா இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரே டாக்குமெண்ட் கையெழுத்தாக இதை இருக்குதுங்க. ஒரே ஒருத்தர் வந்துட்டு கையெழுத்து மட்டும் போட்டால் போதும். அந்தளவுக்கு ஒரே ஒரு டாக்குமெண்ட்டு தான் அந்த பூமியில் அமைஞ்சிருக்குது. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூமி உங்களுக்கு ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணிக்கலாம். இந்த பூமி பிடிச்சதுன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே நம்ம நல்லபடியாக பேசி பண்ணிக்கலாமுங்க. மற்றபடி எந்த ஒரு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.